இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகள் பத்து அதனுடைய இருபத்தி ஏழாம் வசனத்தை ஒருவருக்கு சத்தம் உயர்த்தி வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு பயப்படுதல்
கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்,
ஆயுசு நாட்களை பெருக, துன்மார்க்கருடைய வருஷங்களோ
துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும்.
குறுகிப்போகும்.
கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். மகா உன்னதரும் உயர்ந்தவருமாயிருக்கிற எங்கள் சேனைகளின் தேவனாகிய நல்ல கர்த்தாவே, வாசித்த வார்த்தைக்காய் நன்றி. வார்த்தையின் மறைபொருளை பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்தி தாரும். ஜனம் ஆவலோடு எதிர்பார்ப்போடு உம்முடைய பாதத்தில் கடந்து வந்திருக்கிறார்கள். ஜனத்தோடு பேசும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த அதிகாலையிலே இந்த ஆண்டின் நான்காம் மாதத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கவனிக்க, கேட்க, பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற உங்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். இந்த காலையிலே ஞானிகளில் ஞானியாகிய சலமோன் என்கிற தேவ பக்தனுக்கு பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் உரைத்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று ஆவியானவர் திருவுள்ளம் பற்றுகிறார். பரிசுத்த வேதாகமத்தை நாம் நன்கு நிதானித்து தியானிக்கும் பொழுது பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை ஒரு காரியத்தை மிக அழுத்தி சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே உண்டாக வேண்டும். வேதத்திலே நீதிமொழிகளிலே வேறொரு இடத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அதே காரியத்தை வேதாகமத்திலே யோபு என்கிற பக்தன் யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டில் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். வாசிக்கலாம். யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு.
மனுஷனை நோக்கி,
மனுஷனை நோக்கி,
இதோ ஆண்டவருக்கு ஞானம்,
ஆண்டவருக்கு பயப்படுதலே ஞானம்,
பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார்.
பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். இந்த நல்ல காலையிலே கர்த்தருக்கு பயப்பட்டால் என்ன நடக்கும்? கர்த்தருக்கு பயப்பட்டால் எவைகளை கர்த்தர் செய்வார்? இந்த வருஷத்தின் நான்காம் மாதத்தில் சபையோடு சொல்கிறார், நீங்கள் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். எல்லா நிலைகளிலும் கர்த்தருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும். நாம் பயப்பட வேண்டும் என்று கர்த்தர் உரைக்கிறார். உபாகமங்களின் புத்தகத்தில் பத்தாம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்திலையும் தேவனாகிய கர்த்தர் மோசேயோடு சொல்லுகிறார், ஜனங்களுக்கு நீ போய் சொல்ல வேண்டியது கர்த்தருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும். யோபு உபாகமம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாம் வசனம்.
இப்பொழுதும் இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து
இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து
அவர் வழிகளிலெல்லாம் நடந்து
அவர் வழிகளில் எல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவி.
அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் தேவனாகிய கர்த்தரை சேவி.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். இந்த காலையிலே தேவனாகிய கர்த்தர் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து ஜனங்களை கொண்டு வந்த பொழுது அவர்கள் பிரயாண மத்தியிலே கர்த்தர் சொல்லுகிறார், மோசையே, இந்த ஜனத்தோடு சொல்ல வேண்டியது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவரோடு கூட நடக்க வேண்டும் என்று கர்த்தர் உரைக்கிறார். இன்னைக்கு உலகத்தில் உள்ள சகலத்தையும் பயம் இருக்கிறது. நம்முடைய ஜீவனுக்கு மேல நமக்கு பயம் இருக்கிறது, சொந்த கணவன் மேல பயம் இருக்கிறது, சபைக்கு மேல பயம் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய நாள் வாழ்க்கையில செய்ய போகிறது, நமக்கு ஆயுசு காலத்தை பெருக பண்ணும் என்று ஆவியானவர் உரைக்கிறார். தமிழ்ல பழமொழி சொல்ல, வீடு போ போன்னு சொல்லுது, காடு வா வான்னு சொல்லுது. அந்த மனிதனுக்கும் வாழ வேண்டும் என்ற ஆசை. யாரானாலும், சிறியவர்களானாலும் பெரியவர்களானாலும் முதிர்ச்சி உள்ளவர்களானாலும் உங்கள் ஆயுசு காலத்தை ஆண்டவர் தீர்க்க ஆயுசை கொண்டு நிரப்புவார். ஆனால் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்கும் உங்களுக்கும் உண்டாயிருக்க வேண்டும். மூன்று வசனத்தை கொண்டு உங்களுக்கு இந்த காலையிலே இதை உறுதிப்படுத்தி உங்களை ஜெபத்தோடு உங்கள் கூடாரங்களுக்கு அனுப்புவதற்கு ஜெபத்தோடு நிற்கிறேன். ஏசாயா எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனத்தை திருப்பிக் கொள்ளுவோம். ஏசாயா எட்டு பதிமூன்று.
சேனைகளின்
சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்த பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு பயமும்
பரிசுத்தம் பண்ணுங்கள். அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக.
அவரே உங்களுக்கு அச்சமாயிருப்பாராக. கரங்களை தட்டி சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட்டு அவரே உங்களுக்கு அச்சமாய் இருப்பார். அப்படி அவரை நாம் பரிசுத்தம் பண்ணுவதற்கு, நம்மை பரிசுத்தம் பண்ணிக் கொள்வதற்கு அவருடைய சமூகத்தில் அவருக்கு பயப்படுகிற பயம் உள்ளவர்களாய் இருப்போமானால் ஆயுசு காலத்தை பெருக பண்ணுவார். பல நேரத்துல இரவில் படுக்கும் பொழுது நான் மரித்து போய் விடுவேனோ என்ற பயம், ஒரு பிரயாணத்திலே நான் மரித்து போய் விடுவேனோ என்ற பயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமே. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இந்த ஏப்ரல் மாதம் முதலாவது நாள் சொல்றாரு, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தம் பண்ணுங்கள், அவருக்கு உங்களை பரிசுத்த பண்ணிக் கொள்ளுங்கள். அப்படி அப்படி உங்களை பரிசுத்த பண்ணி கொள்ளும் பொழுது அவர் சொல்கிறார், உங்களுடைய பயத்தை எல்லாம் நீக்கி, உங்களுடைய அச்சத்தை எல்லாம் நீக்கி உங்களுக்கு தீர்க்காயுசை கொடுக்க நான் சித்தமுள்ள தேவனாக இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. ஆதலால் இந்த காலை வேளையிலே ஓ நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு காலத்தை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று ஆவியானவர் உரைக்கிறார். இன்னைக்கு காலையில கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் தீர்க்காயுசோடு, ஆமை சொல்லுங்க. யோபுவுக்கு சொல்லுகிறார், களஞ்சியத்துல நல்ல மேனியாய் அது அறுவடை செய்து அந்த தானியங்களை பூரணமாக்கி கொண்டு அந்த பண்டகசாலையில வைக்கிறது போல உனக்கு ஒரு தீர்க்காயுசை கொடுத்து, ஆமை சொல்லுங்க, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குண்டாகும் சமாதானத்தை காண்பாய் என்கிற வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற ஆண்டவர் இந்த காலையில சொல்ல, உங்கள் ஆயுசு காலங்களை பெருக பண்ணுவேன் என்று ஆவியானவர் உரைக்கிறார். இரண்டாவதாக எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி இரண்டு நாற்பதை திருப்பிக் கொள்ளுவோம். எரேமியா முப்பத்தி இரண்டு நாற்பது.
அவர்களுக்கு நன்மை செய்யும்படி
அவர்களுக்கு நன்மை செய்யும்படி
நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை என்று
என்கிற
நித்திய உடன்படிக்கையை
நித்திய உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணி
அவர்களோடே பண்ணி அவர்கள் என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு
அவர்கள் என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு
எனக்கு பயப்படும் பயத்தை இருதயத்திலே வைத்து.
நல்ல கவனிக்கணும். நம்ம இருதயத்துல அவருக்கு பயப்படுகிற பயத்தை வச்சு வச்சிருக்கிறாராம். அல்லேலூயா. ஆனா நமக்கு பய நாம் பயப்பட மாட்டோம். இந்த நல்ல காலையில இந்த வசனத்தை எல்லாரும் உள்வாங்க வேண்டும். இங்க இருக்கிற எல்லாருக்கும் தீர்க்காயுசை கொடுக்கிற ஒரு ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவர் வாக்குத்தத்தம் உரைத்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். எரேமியா முப்பத்தி ரெண்டு நாற்பதுல எவ்வளவு தெளிவான ஒரு காரியத்தை நமக்கு பங்கிட்டு கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி. இந்த நல்ல கவனிங்க, நன்மை யாருக்கெல்லாம் வருதோ ஒரி உங்களுக்கு இருக்காது தெரியுமா? அந்த நன்மையில உங்களுடைய பீஸ்ஃபுல் மைண்ட் ஆக்கிடுவாரு. அது நிமித்தம் உங்களுடைய ஹார்ட் பீட்ஸ், உங்களுடைய சிந்தனை மண்டலங்கள், நீங்க எடுக்கிற எல்லா காரியங்களும் அது பீஸ்ஃபுல்லாக சமாதானமாயிருக்கும். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை என்கிற நித்திய உடன்படிக்கையை பாருங்க. நமக்கு நன்மை செய்வதற்கு அவர் பின் வாங்காமல் இருப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் உங்கள் இருதயத்துல தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை வைத்து வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்ம இருதயத்துல ஒருவருக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். ஆமென். ஆதலால் இன்னைக்கு காலையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை இந்த இருதயத்துல வச்சா நம்ம யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு அப்படி பயப்பட்டோம் என்றால் நம்முடைய ஆயுஸ் காலத்தை பெருக பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். ஆமென் சொல்லுங்க. கடைசியாக யாத்திராகமம் இருபது இருபது. யாத்திராகமம் இருபது இருபது.
மோசே ஜனங்களை நோக்கி,
மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள்,
பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்கு சோதிப்பதற்காகவும்
உங்களை சோதிப்பதற்காகவும்
நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு
நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு
தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும்
தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்தில் இருப்பதற்காகவும்
தேவன் எழுந்தருளி எழுந்தருளினார் என்றான்.
தேவன் எழுந்தருளினார் எழுந்தருளினார். அல்லேலூயா. இந்த வசனத்தை எல்லாரும் பிடிச்சு உள்வாங்கணும். யாத்திராகமம் இருபது இருபது. இந்த காலையில் எல்லாரும் அதை பிடிச்சு கொள்ளுங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன். மோசேயோடு சொல்கிறார், மோசே ஜனங்களை நோக்கி நீங்க சீக்கிரத்துல செத்து போயிருங்க, மடிஞ்சு போயிருங்கன்னு சொல்லி பயப்படாதிருங்க. உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பயப்படுகிற பயம். ஆமென். இஸ்ரவேலர்கள் பல இடங்களில் சோதிக்கப்பட்டாலும் நீங்களும் நானும் பல இடத்துல சோதிக்கப்படுகிறோம், பல இடத்துல பாவத்தில் விழுந்து போகிறோம். தம்மை பயப்படுகிற பயம் உங்கள் முகத்துக்கு முன்பதாக இருப்பதற்காக தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவன் உங்களுக்குள்ள எழுந்தருளணுமா? தேவன் உங்களுக்கு தீர்க்காயுசு கொடுக்கணுமா? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்குள்ளே உங்களுக்குள்ளே உண்டாக வேண்டும். ஆதலால் இந்த நல்ல காலையிலே சில காரியங்களை குறித்து பயத்தோடு, வாழ்க்கை பிரயாணத்தில் மரித்து விடுவேனோ என்று கவலையோடு, அச்சத்தோடு தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளை நாம் அந்த நாளை கடத்தி விடுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழில் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவேன் என்று அவர் திருவுள்ளம் பற்றி துன்மார்க்கருடைய வருஷங்கள் குறுகி போகும் என்று ஆவியானவர் திருவுள்ளம் பற்றுகிறார். இந்த காலையில ஒரு கொஸ்டின் நம்முடைய மத்தியிலே கர்த்தர் முன் வைக்கிறார். மகனே, மகளே, நீ கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு ஒவ்வொரு நாளும் குடும்ப வாழ்க்கையிலே, பணித்தளத்திலே, பழகுகிறவர்களோடு, சம்பாஷிக்கிறவர்களோடு, உறவாடுகிறவர்களோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நீங்கள் முன்னேறி செல்கிறீர்களா என்று சொல்லி சோதித்தறிந்து, இதுவரையும் அப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடிக்கு மனமந்தபோ மனம் வந்தது போல வாழ்க்கை வாழ்ந்து ஒருவேளை பயம் இல்லாமல் வாழ்வீர்கள் என்றால் இன்றைக்கு ஒரு பெரிய எச்சரிப்பின் வார்த்தையை கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்கள் குறுகி போகும். ரெண்டு கேள்வி கர்த்தர் முன்னு வைக்கிறார். ஒன்னு, நீ கர்த்தருக்கு பயப்பட்டால் உன் ஆயுசு நாட்கள் பெருகும். நம்பர் டூ, துன்மார்க்கமாய் தன் வாழ்க்கையை வருஷங்களை கழித்து போட்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஆயுசு காலங்கள் குறுகி போய்விடும். அதனால் இந்த நல்ல காலை வேளையை அதிகாலையில உங்களுக்கு ஒரு எச்சரிப்போடு ஒரு வாக்கு தத்தம். ஆமென் சொல்லுங்க. ஒரு நிபந்தனையோடு ஒரு வாக்கு தத்தம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனுஷனுடைய ஆயுஸ் காலங்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். ஆனபடியால் ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக கடைசி வர வாழ்ந்து துன்மார்க்கம் என் வாழ்க்கையில இருந்தால் ஓடி போக, ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து உமக்காய் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று கர்த்தர் பாதத்தில் சொல்லி இந்த இந்த வாக்குத்தத்தம் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார் என்று மனமாற ஆமென் சொல்லுங்க, மனமாற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்த்துதல் உங்கள் வாழ்க்கைக்கு அது கிரியை செய்து இந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு பிரயோஜனமாய் மாறி இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தர் உதவி செய்தார். May God bless you. Amen.